மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பத்தொன்பது சனிக்கிழமைகளில் பள்ளிகளுக்கு பணிநாளாக செயல்படும் என pallikalvithurai ஏற்கனவே அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. எந்தெந்த சனிக்கிழமைகளில் பள்ளிகள் வேலை நாட்கள் என்பதை நாம் பார்க்கலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது, ஜூலை பதிமூன்று, ஆகஸ்ட் பத்து மற்றும் இருபத்தி நான்கு, செப்டம்பர் பதினான்கு மற்றும் இருபத்தி ஒன்று, அக்டோபர் ஐந்து மற்றும் பத்தொன்பது, நவம்பர் ஒன்பது மற்றும் பதிமூன்று, டிசம்பர் பதினாலு மற்றும் இருபத்தி ஒன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய ஆண்டு ஜனவரி பதினொன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று, பதினைந்து, இருபத்தி இரண்டு, மார்ச் ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு, ஏப்ரல் ஐந்து ஆகிய பத்தொன்பது சனிக்கிழமைகளில் பள்ளிகள் வழக்கம் போல செயல்படும் என்று pallikalvithurai ஏற்கனவே அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.